ජාතික ආරක්ෂාවට බරපතල බලපෑමක් සිද්ධ වුණේ අධිකරණ භූමිය තුල ඒ සිදු වුණු ඝාතනය, ඒ අනාරක්ෂිත භාවය තහවුරු වුණා.
கௌரவ சபாநாயகரே, நீதிமன்றத்தில் பாரிய பொறுப்புகளை நிறைவேற்றும் நீதிபதிகளுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது.
ඔබ දැනගන්න.
எனினும் அவர்களின் பாதுகாப்பு நீக்கப்பட உள்ளதாக அண்மையில் எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டது. பொதுமக்களும் இன்று அபாயகரமான நிலைமையை எதிர்கொண்டுள்ளனர். எனவே நீதிபதிகள், பொதுமக்கள், ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பை அரசாங்கம் முழுமையாக உறுதிப்படுத்த வேண்டும். அதேபோன்று ஒரு விடயத்தை உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். பொதுமக்களின் பிரதிநிதிகளான பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பிலும் கவனம் செலுத்த வேண்டியது உங்களின் பொறுப்பாகும். நீங்களே பாராளுமன்ற உறுப்பினர்களின் பொறுப்பாளர். சரியான நடவடிக்கையை எடுங்கள்.
ඒ පිළිබඳවත් ඔබතුමාගේ අවධානය යොමු කරලා ඒකට අවශ්‍ය නිසි පියවර ගන්නට කටයුතු කරන්නට ඕන.
විශේෂයෙන් ඊයේ දිනේ අධිකරණයේ සිදු අවාසනාවන්ත සිදුවීම් පිළිබඳව අපගේ කනගාටුව පළ කරනවා.
விசேடமாக நீதிமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற துரதிருஷ்டவசமான சம்பவம் தொடர்பில் எமது கவலையை தெரிவிக்கிறோம்.
ඊයේ දිනේ සිද්ධියේදී සිදු වූ වෙඩි තැබීම සම්බන්ධයෙන් රජය බරපතල අවධානය යොමු කරලා තියෙනවා.
நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் அரசாங்கம் மிகவும் ஆழமாக கவனத்தை செலுத்தியுள்ளது என்பதை நினைவுபடுத்துகிறேன்.
ඒ පිළිබඳව අවශ්‍ය තීන්දුව තීරණ අරන් තියෙනවා වගේම පැය කිහිපයක් ඇතුළත සැකකරු අත්අඩංගුවට ගැනීමට හැකි වුණා.
அது தொடர்பான சகல தீர்மானங்களையும் எடுத்துள்ளோம். அதேபோன்று துப்பாக்கிச் சூட்டை நடத்திய சந்தேக நபரை சில மணித்தியாலங்களில் கைது செய்வதற்கான இயலுமை கிடைத்தது.
මහරගම පදිංචි ස්වාමින්ද ඩිල්ෂාන් පියුමංග කදනාරච්චි නැමැති අයෙක් පාලවි ප්‍රදේශයේදී 4:30 පමණ අත්අඩංගුවට ගනු ලැබුවා.
அவர் மகரகமையைச் சேர்ந்த சமிந்து டில்ஷான் பியூமாங்க கதனராட்சி என்பவரே அந்த சந்தேக நபர். பாலாவை பகுதியில் மாலை 4:30 அளவில் அவரை கைது செய்தோம்.
විමර්ශන දිගටම සිදු කරමින් පවතිනවා. ඒ වගේම ඔහු ගමන් කළ වෑන් රථයත් රියදුරුත් අත්අඩංගුවට අරන් තියෙනවා.
தொடர்ச்சியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
තවත් සැකකරු කාන්තාවක් සම්බන්ධයෙන් පරීක්ෂණ දිගටම විමර්ශන සිදු කරමින් පවතිනවා.
அவர் பயணித்த வேனின் சாரதியையும் கைது செய்துள்ளோம். அதேபோன்று சந்தேக நபரான பெண் ஒருவர் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
ජාතික ආරක්ෂාවට කිසිදු තර්ජනයක් හෝ බාධාවක් එල්ල වෙලා නැහැ.
தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தலும் ஏற்படவில்லை.
මේවා තැන තැන සිද්ධ වෙන පාතාල ක්‍රියාකාරකම් නැත්නම් සංවිධානාත්මක අපරාධ කල්ලි අතර සිදුවන ගැටුම් මේවා දීර්ඝ කාලයක් තිස්සේ මේ සමාජයේ සිද්ධ වුණා.
இவை சிற்சில இடங்களில் இடம்பெறும் பாதாள உலக குழுவினருக்கு இடையிலான மோதல். நீண்ட காலமாக இந்த பிரச்சினை நிலவுகிறது. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என கூறும் பல்வேறு தரப்பினரின் காலத்தில் ஊடக நிறுவனங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது.
ජාතික ආරක්ෂාවට තර්ජනයක් කියන බොහෝ අයගේ කාලවකවානුව තුළ මාධ්‍ය ආයතන ගිනිගත්තා.
ஊடக நிறுவனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டன.
ඒ වගේම මාධ්‍යවේදීන් මහපාරේ මිය ගියා.
ஊடகவியலாளர்கள் நடுவீதியில் கொல்லப்பட்டனர்.
ඒ වගේම විශාල පිරිසක් ඝාතන වලට ලක් වුණා.
பெருந்திரளானோர் கொலை செய்யப்பட்டனர். சில கொலைகள் தொடர்பில் 10-15 வருடங்கள் கடந்துள்ள போதிலும் அவை தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை.
ඒ සමහර ඝාතන අවුරුදු 10ක් 15ක් යනකල් ඒ පිළිබඳව සොයාගන්න හැකියාවක් ලැබිලා තිබුණේ නෑ.
எனினும் நாம் கடந்த காலத்தில் இடம்பெற்ற பல சம்பவங்கள் தொடர்பிலும் விசாரணை செய்கிறோம்.
හැබැයි අපි මේ සිද්ධිය සිදු වහාම පහුගිය සිද්ධිවල සිදුවීම් සම්බන්ධයෙන් විමර්ශන කරනවා.
நேற்றைய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கடந்த சில வாரங்களாக இடம்பெற்ற பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர் என வெளிக்கொணரப்பட்டுள்ளது.
ඊයේ අත්අඩංගුවට සැකකරු තවත් ඝාතන කීපයකට මේ පහුගිය සති දෙක ආසන්න සිදු ඝාතන කීපයකට සම්බන්ධ බවට කරුණු අනාවරණය වෙලා තියෙනවා.
கொலை சம்பவங்கள் நடைபெற்ற தருணத்திலேயே அந்த குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
ඒ හින්දා අපි ඝාතන සිදු වහාම ඒවා වෙන වෙනම සිද්ධීන් හැටියට විමර්ශනය කරලා ඔවුන් අත්අඩංගුවට ගන්න ක්‍රියාමාර්ග අරන් තියෙනවා.
எனவே இவ்வாறான சில சம்பவங்களால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படவில்லை என்பதை அரசாங்கம் என்ற ரீதியில் நம்புகிறோம். நாட்டின் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தியுள்ளோம்.
ඒ හින්දා මේ තනි සිදුවීමක් දෙකක් ජාතික ආරක්ෂාවට බාධාවක් හැටියට සලකන්න අවශ්‍ය නැහැ කියලා ගරු කතානායකතුමා අපි රජයක් හැටියට විශ්වාස කරනවා.
அது தொடர்பான வாக்குறுதி இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு வழங்குகிறோம். யாராக இருந்தாலும் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம். அது ஒரு கொலையாக இருக்க முடியும், ஊழலாகவோ அல்லது மோசடியாகவோ இருக்க முடியும்.
රටේ සමස්ත ආරක්ෂාවත් ජාතික ආරක්ෂාවත් තහවුරු කරලා තියෙනවා. ඒ පිළිබඳව අපි විශ්වාසයෙන් ඔබට සහතිකයක් දෙනවා.
இந்த குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
කවුරු වුණත් අපි නීතිය ඉදිරියට ගේන්න කටයුතු කරනවා.
நீதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளதாக கௌரவ எதிர்க்கட்சித் தலைவர் கூறினார்.
ඒක ඝාතනයක් වෙන්න පුළුවන්, මිනී මැරුමක් වෙන්න පුළුවන්, එහෙම නැත්නම් අල්ලසක් වෙන්න පුළුවන්, දූෂණයක් වෙන්න පුළුවන්, මූල්‍ය අපරාධ ඒ සියල්ල පිළිබඳව නීතිය ඉදිරියට ගේන්න අපි සැලසුම් සකස් කරලා තියෙනවා.
நீதிமன்ற கட்டமைப்பில் எவ்வித பாதுகாப்பும் குறைக்கப்படவில்லை என்பதை பொறுப்புடன் கூறுகிறேன். அவர்களுக்கு உச்சபட்ச பாதுகாப்பை வழங்கியுள்ளோம்.
ගරු විපක්ෂ නායකතුමා කීවා අධිකරණ විනිසුරුවන් හා සම්බන්ධ අධිකරණ නිලධාරීන්ගේ ආරක්ෂාව අඩු කරලා තියෙනවයි කියලා, ඉවත් කරලා තියෙනවා කියලා.
நீதிமன்றத்துக்கு வெளியில் ஆயுதம் தாங்கிய போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். எனினும் பாதுகாப்பு பிரிவினரால் ஆயுதத்துடன் நீதிமன்றத்துக்குள் செல்ல முடியாது.
ඒ කිසිදු ඉවත් කිරීමක් හෝ අඩු කිරීමක් සිද්ධ වෙලා නැහැ අධිකරණ කොට්ටාසේ.
அதன் காரணமாகவே இந்த துரதிருஷ்டவசமான சம்பவம் நடைபெற்றது.
ඒ අයට ඒ ආකාරයෙන්ම ආරක්ෂාව සපයලා තියෙනවා.
நாட்டு மக்கள், பிரபுக்கள், ஊடகவியலாளர்கள், நீதிமன்ற கட்டமைப்புடன் தொடர்புடையவர்களின் பாதுகாப்பு தொடர்பான அச்சுறுத்தல்கள் தொடர்பில் ஆராய்ந்து வருகிறோம்.
ඒ වගේම අධිකරණයේ ආරක්ෂාව වටේ ආරක්ෂාව නැත්තම් අධිකරණයේ ගේට්ටු වල ආරක්ෂාව පොලිසිය දිගින් දිගටම කළා.
ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும்.
නමුත් අභ්‍යන්තර ආරක්ෂාව පෞද්ගලික ආරක්ෂා අංශයන් විසින් තමයි සිදු කරනු ලැබුවේ.
எந்த விதத்திலும் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படவோ பின்னடைவு ஏற்படவோ இல்லை.
පොලිස් නිලධාරීන්ට අධිකරණ ඇතුළට ආයුධ රැගෙන යාමේ ඉඩකඩක් තිබුණේ නෑ.
நடைபெறுகின்ற சகல சம்பவங்களுடன் தொடர்புடைய போதைப்பொருள் கடத்தற்காரர்களையும் பாதாள உலக குழுவினரையும் தனித்தனியாக கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
ඒ නිසා තමයි මේ අවාසනාවන්ත සිදුවීමට මූලිකම හේතු වුණේ. රටේ මහජනයාගේ වගේම ප්‍රභූ තාම කලින් නීතිය ඉදිරියට පාතාල ක්‍රියාකාරකම් ඇතුළු මත්ද්‍රව්‍ය වලට සම්බන්ධ වූවන් නීති ඉදිරියට ගේන්න කටයුතු කරනවා.
அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பிலும் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
සියලුම ආරක්ෂක
அனைத்து பாதுகாப்பு பிரிவிலும் சகல அதிகாரிகளும் உள்ள சந்தர்ப்பத்தில் இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெறுகிறது என்றால் இது தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை என எவ்வாறு கூற முடியும்?
සිදුවීමක් හැටියට කිසිසේත්ම මහජන ආරක්ෂක ඇමතිවරයා හෝ ආණ්ඩුව කිසිවෙක් ප්‍රකාශ කළේ නෑ.
இதனை ஒரு சிறிய விடயமாக எந்த சந்தர்ப்பத்திலும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரோ அரசாங்கமோ ஒருபோதும் கருத்து தெரிவிக்கவில்லை.
මහජන ආරක්ෂක ඇමතිතුමා කිව්වේ ජාතික ආරක්ෂාව තහවුරු කරලා තිබෙන්නේ.
தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுகின்ற குழுக்களுக்கிடையில் நிலவுகின்ற பிரச்சினையின் போது இவ்வாறான நிலை உருவானது என்றே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார்.
සංවිධානාත්මක අපරාධ කල්ලි අතර සිදුවන ගැටුම් වලදී මෙවැනි ආකාරයේ සිදුවීම් වාර්තා වෙලා තියෙනවා. මේ සිදුවීම් පිටිපස්ස තිබෙන සංවිධානාත්මක අපරාධ, පාතාලය, කුඩු ජාවාරම, කළු සල්ලි, දේශපාලන සම්බන්ධකම් ඒ සියල්ල පිළිබඳව අපි ඉතාම දැඩි විමර්ශනය කරනවා.
இந்த சம்பவத்தின் பின்புலத்தில் உள்ள திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுகின்ற பாதாள உலக குழுக்கள், போதைப்பொருள் வியாபாரம், கருப்பு பணம், அரசியல் தொடர்புகள் தொடர்பில் நாம் கடுமையான விசாரணைகளை முன்னெடுப்போம்.
ඒ සියල්ල පිළිබඳව අපි ඉතාම දැඩි විමර්ශනය කරනවා.
ඒ වගේම තමයි ආනන්ද විජේපාල අමාත්‍යවරයා අද කිව්වා මේ සැකකරු මීට කලින් අපරාධ ගණනාවක් කරලා තියෙනවා කියලා.
அதேபோன்று இந்த சந்தேக நபர் இதற்கு முன்னர் பல குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளார் எனவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று கூறியிருந்தார்.
මේ සැකකරු මීට කලින් ඝාතන කරලා තියෙද්දි ඔහු අත්අඩංගුවට ගන්න නැතුව ඊයේ වෙනකන් ඉන්න හේතුව මොකද්ද?
குறித்த சந்தேக நபர் இதற்கு முன்னர் கொலை செய்திருந்தால் அவரை கைது செய்யாமல் நேற்று வரை இருந்தமைக்கான காரணம் என்ன?
මොනවද ඊට අදාළව කරලා තියෙන්නේ?
மேலதிகமாக இது தொடர்பாக உள்ள நடவடிக்கைகள் என்ன?
විමර්ශන.
ලංකාවේ පසුගිය කාලයේ සිදු වුණු කරන ලද සියලුම ඝාතනවල සැකකරුවන් තවමත් මුළුමනින්ම අත්අඩංගුවට අරගෙන නැහැ.
இலங்கையில் கடந்த காலத்தில் இடம்பெற்ற அனைத்து கொலைகளிலும் சம்பந்தப்பட்டவர்களை இன்னமும் கைது செய்யவில்லை. உங்களுக்கு தெரியும், 2 வாரங்களுக்குள் அரசாங்கத்தினால் துபாயில் இந்தியாவில் இருந்த சந்தேக நபர்கள் பலர் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர்.
ඔබ දකින්න ඇති මෑත සති දෙක බැලුවොත් මේ ආණ්ඩුව ඩුබායි වලත් ඉන්දියාවෙත් හිටපු මෙවැනි සැකකරුවන් ගණනාවක් අරගෙන ඇවිල්ලා තියෙනවා.
நேற்றும் 3 பேர் கைது செய்து கொண்டு வரப்பட்டுள்ளனர்.
ඊයේ තුන් දෙනෙක් අරගෙන ආවා.
அதன் விசாரணைகள் வேகமாக முன்னெடுக்கப்படுகின்றன.
ඒ විමර්ශන ක්‍රියාත්මක වෙනවා. වේගෙන් ක්‍රියාත්මක වෙනවා.
அதனால் குறித்த சந்தேக நபர்கள் செய்த கொலைகள் தொடர்பில் இந்த சந்தர்ப்பத்தில் என்னால் கூற முடியாது.
ඒ නිසා මේ පුද්ගලයා සිදු කරන ලද ඝාතන සියල්ලම කුමක්ද කියන එක මට මේ වෙලාවේ කියන්න බෑ.
தொடர்ச்சியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
තවමත් විමර්ශන කටයුතු සිදු වෙමින් පවතිනවා. ඔහුගෙන් ප්‍රශ්න කරමින් පවතිනවා.
அவரிடம் வினாக்கள் வினவப்படுகின்றன.
මේකට අනුබලය දුන් තවත් අය ඉන්නවා නම් ඒ පිළිබඳවත් කරුණු එළිදරව් කර ගැනීම කරගන්න වෙන්නේ මේ ප්‍රශ්න කිරීමෙන්.
இதற்கு ஆதரவளித்தவர்கள் இருப்பார்களாயின் அதனையும் அவரிடம் கேள்விகள் கேட்பதனூடாகவே வெளிப்படுத்த முடியும்.
දැන් ප්‍රශ්න කිරීම අවසන් නැති නිසා මට ඒ සම්බන්ධයෙන් සියලු විස්තර ප්‍රශ්න කිරීම අවසන් නැති නිසා මට ඒ සම්බන්ධයෙන් සියලු විස්තර තොරතුරු මෙතන කියන්න බෑ.
விசாரணைகள் இன்னமும் இடம்பெறுகின்றமையால் அது தொடர்பில் என்னால் இப்போது ஒன்றும் கூற முடியாது.